ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our Lucky Bousy YouTube channel. மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. டுடே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். குலோப்ஜாம் மிக்ஸ் இல்லாமல் எப்படி குலோப்ஜாம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து என்னோட பெரியப்பா, அதாவது என்னோடய ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ். ஸோ அவங்க தான் ஊருக்கு வந்திருக்கும் போது எங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என்னெல்லாம் போட்டு போய் செஞ்சீங்க?
மைதா மாவு, கோவா, கொஞ்சம் லைட்டாக சோடா மாவு, லேசாக சோடா மாவு சேர்க்கணும்.
ஆ, அவ்வளோதானே. சோள மாவா?
ஆப்ப சோடா, அதான் சோடா பூன்றாங்களே, லேசாக போடணும், ரொம்ப நேரம் போடாது.
ஆ, சோடா. ஆ ஆ
போட்டன்ற மாதிரி லேசாக போட்டால் கொஞ்சம்
போட்டன் பேருக்குண்ணே. பால்கோவா மிக்ஸ்லாம் ஜாக்கெட் இருந்தது. குலோப் ஜாமுன் மிக்ஸ் கிடையாதோ?
குலோப்ஜாம் மிஸ்ஸில் அது பவுட்ரா?
ஆ
பவுட்ரு வந்து இப்போ சாப்பிட்டோம்னா சின்ன பிள்ளைகள்லாம் கொடுத்தோம்னா பேதி ஆகும். இது யார் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், ஒன்று வந்து நல்லாயிருக்கும்.
ஆ ஆ சரி சரி. ஸோ இது வந்து மைதா மாவும் அதுக்கப்புறம் கோவா, நம்ம பால்கோவாவில் இனிப்பு சேர்க்காத கோவா வாங்கி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
சாப்பிட்டா மாவு போடணும்.
ஆ
போட்டால் இது இல்லை, போட்டோம்னா உடனே ஊறும். கொஞ்சம் கட்டியாக பிணைஞ்சோம்னா ஊற லேட்டாகும்.
ஆ ஊற வைக்கணுமா?
அந்த சக்கரை பால் ஊற போடணும்ல.
ஆ ஆ
மாவு பிணைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊறணும், ஊறினா தான் நல்லாயிருக்கும்.
ம் ம். எப்போவாச்சும் ஊர்லேருந்து வரும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுப்பாங்க. குலோப் ஜாமு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்து கோவாவையும் மைதாவையும் சம அளவு எடுத்து நல்லா பிசைஞ்சு எது எப்படிலாமோ பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வீடியோ எடுக்கலை. ஸோ அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கிறதா பிளான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி போட்டோம்னா நல்லா இந்த வெடிப்பு இல்லாமல் நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வரும். உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த பாகில் சேர்க்கும்போது குலோப்ஜாமும் லாலா கடை ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்களே, அதையும் தாண்டி டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். பெரியப்பா வந்து வருஷம் வருஷம் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து பொரிச்சு எடுக்கிறாங்க பாருங்கள். பக்கத்துலேயே கோவா அந்த இது சிரப்பும் வச்சுருக்காங்க. சுகர் சிரப்புலேயும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது செய்முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைதா மாவு, அப்புறம் கோவா, sweet கலக்காத கோவா, கொஞ்சோண்டு சோடா உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி கொஞ்சம் ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா சிரப்பில் சேர்த்து செம்ம சூப்பராக சாப்பிட்லாம். மறக்காமல் subscribe.